SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் நான்காம் நாள் மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி. இன்று முழுவதும் சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டி வரும்போது வந்து முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக அற்புதம். எல்லா காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகளை அள்ளித் தருவார் முருகப்பெருமான். இன்று முழுவதும் உத்திராட நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று முழுவதும் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் வந்து ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வந்து மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேச ராசிக்கு வந்து இன்று காரிய வெற்றிகள். எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், ரிஷப ராசிக்கு வந்து இன்று தொழில் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் இருக்கு. மனசுல வந்து தைரியமும் தெம்பும் கூடுங்க. இன்னைக்கு சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இருக்கு. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், மிதுன ராசிக்கு வந்து பண வரவில் கொஞ்சம் தாமதம். ஓகேங்களா, கவனமா நடந்துக்கோங்க. இன்னைக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு வரும். நம்ம நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, அதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத சிறு சிக்கல்களும் இருக்கு. இன்று மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா பார்த்து எல்லா விஷயமும் தெளிவா பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். கடகம், கடகராசிக்கு வந்து வாழ்க்கை துணையின் மூலமாக நன்மைகள், வேலைகளில் சுறுசுறுப்பு, கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், இது எல்லாமே வந்து கலந்து இன்னைக்கு இருக்குங்க. நீங்க வேலை பார்க்கறதுல பாத்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களை பாராட்டுவார்கள். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், சிம்ம ராசிக்கு வந்து உணவில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அலைச்சல்கள் இருக்கு. வேலைகளில் கொஞ்சம் ரொம்ப க ரொம்ப கவனமா எல்லா வேலைகளையுமே பாருங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. கன்னி, கன்னி ராசிக்கு வந்து இன்று மனமகிழ்வான ஒரு நாள். காரிய வெற்றிகள் இருக்கு, லாபம் இருக்கு, இடமாற்றம், ஒரு நம்ம வீடு இடம் மாத்தலாம், இல்ல ஆபீஸ் இடம் மாத்தலாம், இல்ல நம்மளே வந்து ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து போகலாங்கிற ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், துலாம் ராசிக்கு வந்து தொழிலில் புதிய முயற்சிகள், தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளும் இன்னைக்கு எடுப்பீங்க. சரிங்களா, தொழிலில் புதிய முயற்சிகளும் எடுப்பீங்க. அதே நேரத்துல அதற்காக ஒரு வாகனம் வாங்கலாம், அதை சார்ந்த ஒரு முயற்சி. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு வந்து திருமணம் கைகூடக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு தருணமாக இது அமைகின்றது. சுபகாரிய செயலில் ஈடுபாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. முயற்சிகளில் வெற்றிங்க. அது சுபகாரிய முயற்சிகள்னு வச்சுக்கோங்களேன், இல்ல படிப்பு தொடர்பான சில முயற்சிகள் எல்லாத்துலயுமே வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ இந்த டைமிங் வந்து திருமணம் கைகூடக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு தருணமா வந்து இது அமையுது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு, தனுசு ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்துல பேச்சின் மூலமாகவும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைது. எதிரிகள் மூலமாக சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்கு.
பெருமாள் வழிபாடு பண்ணுங்க இன்று முழுவதும். மகரம் மகர ராசிக்கு வந்து நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. வேலையில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. உடல் மனசு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு விடுமுறை நாள் தான். சில பேர் வந்து அலுவலகம் போயிருப்பீங்க இல்லையா, அதேமாரி போயிறவங்க வந்து எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட சரிதான், எந்த ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் ரொம்ப அழகாக பார்த்துருவீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்பராசிக்கு வந்து பயணம் இருக்கின்றது, விருந்து இருக்கின்றது. ஆனால் கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். அது தொழில் தொடர்பான க என்னது ஒரு கடன் வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா குழந்தைகளுடைய படிப்புக்காக ஒரு கடன், இல்லை அப்படின்னா அதற்கான ஒரு முயற்சி இருப்பீங்க. அது சம்பந்தமாக பேசுவீங்க நண்பர்கள்ட்ட. தொழில் சார்ந்த ஒரு பயணமும் வந்து இன்னைக்கு இருக்கு. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மீனம் மீன ராசிக்கு வந்து மனதால் நினைத்த காரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அதே நேரத்தில் தொழிலில் லாபங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ்.